அழகான வீடு யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸ் தான். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு to சென்னிமலை மெயின் ரோடு கிரீன் பார்க் ஸ்கூல் அருகில் அமைந்திருக்கிறது. இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடு தான் இது. இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா அழகான காற்றோட வசதிகளுடைய இயற்கை சூழலில் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான இபி ஃபெசிலிட்டி பார்த்துட்டிங்கன்னா இபி லைன் வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது. போர்வெல் பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்கு தனியான செப்பரேட்டர் போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே வீடுகள் இருக்கிற ஏரியாவாக தான் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா காற்றோட்ட வசதியுடைய ஏரியாவாக தான் இருக்குது. வீட்டுக்கு பின் சைடும் நம்மளுக்கு வீட்டுக்கு முன்னாடி காரும் நிறுத்திக்கிற மாதிரி கார் பார்க்கிங்கும் இருக்குது. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வெளியே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் வெளியே ஒன்று நம்மளுக்கு ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா கிச்சனில் பார்த்துட்டிங்கன்னா ஸ்லாப் ஒர்க்கு எல்லாமே செஞ்சு ஒரு லுக்காக ஒரு கிச்சனும் நம்மளுக்கு அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது போன்ற லோ பட்ஜெட் வீடுகளை பற்றிய தகவலை பெற நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Single bedroom, double bedroom, three bedroom, காடு வீடு, பண்ணை வீடு பற்றிய தகவல்களை லோ பட்ஜெட்டில் பெற அழகான வீடு யூடியூப் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடு வேணுனாலும் வாங்கிக்கலாம்.